அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் நாள். நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா சூரியன் எப்படி வெளுத்து வாங்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், ரம்மியமாக இருக்குது, சாந்தமாக இருக்குது, எந்த விதமான ஒளி கதிரும் இல்லை. கலரிங் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வருது ஃப்ரெண்ட்ஸ் மரத்துக்கிட்டே. கொஞ்சம் மேகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஓவியத்தில். ஒரு காக்கா பறக்கிறது அந்த இது ஓவியத்தை ஸ்டில்லாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் மேகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பார்க்க நல்லா ரம்மியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் காட்சி. அது எவ்வளோ ப்ளூ கலராக இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் ப்ளூ கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஓவியம். சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ் அருமை. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன்.